அன்பு உறவுகளே, நண்பர்களே, அசிசியார் அருள்நிறை வளம் எண் 38. திருத்தூதர்களான பேதுரு மற்றும் பவுலின் தோற்றம். ஒரு எளிய சகோதரராக தனது வாழ்க்கையின் தொடக்கத்தில் பிரான்சிஸ் கிறிஸ்துவை பின்பற்ற தேர்ந்தெடுத்தார். அவரை பின்பற்றுபவர்கள் இரண்டு மறையுரைகளை அவர்களுக்கு அனுப்பினார். அவரை பின்பற்றுபவர்களுக்கு இரண்டு மறையுரைகளை அனுப்பினார். பிரான்சிஸ் தம்முடைய தோழராக சகோதரர் மாசியோவை தேர்ந்தெடுத்தார். அவர்கள் பிரான்சுக்கு ஒரு பயணத்தை தொடங்கினார்கள். தீவிர வறுமைக்கான அழைப்பு அவர்கள் அனைவருக்கும் மிகவும் புதியதாக இருந்ததால் அந்த பயணத்தின் போது அற்புத அதிசய அடையாளங்கள் மூலம் கடவுள் அவர்களின் அழைப்பை உறுதிப்படுத்தினார். பயணத்தில் மிகவும் பசியுடன் இருந்ததால் பிரான்சிஸ் மற்றும் மாசியோ ஒரு நகரத்திற்கு வந்து உணவுக்காக பிச்சை எடுக்க தனித்தனி வழிகளில் சென்றனர். பின்னர் அவர்கள் நகரத்தின் விளிம்பில் சந்தித்து உட்கார்ந்து தங்களுக்கு வழங்கப்பட்டதை சாப்பிட்டனர். அது மிகவும் வெறிச்சோடிய இடமாக இருந்தாலும் அவர்கள் ஒரு மேசைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல கல்லை கண்டுபிடித்தனர். மேலும் அவர்கள் குடிக்கக்கூடிய ஒரு நீரூற்றை கண்டுபிடித்தனர். சகோதரர் மேசியோ தன்னை விட அதிகமாக பிச்சை எடுக்க முடிந்தது என்பதை பிரான்சிஸ் கண்டபோது அவர்கள் பெற்ற கருவூலங்களை, பொக்கிஷங்களை பார்த்து பிரான்சிஸ் மகிழ்ச்சி அடைந்தார். உண்மையான மேஜை அல்லது பாத்திரங்கள் இல்லாமல் சாப்பிட ஒரு சில துண்டுகள் மட்டுமே இருந்ததால் சகோதரர் மேசியோ குழப்பம் அடைந்தார். ஆனால் பிரான்சிஸ் விளக்கினார், அவர்கள் தங்கள் முழுமையான வறுமையில் உணவு, கல் மற்றும் தண்ணீரை பெரிய பேரரசரின் கொடையாக பெற்றதால் அவரிடம் இருந்தவை பெரிய கருவூலங்கள், பொக்கிஷங்கள்.
பிற்பாடு இந்த பொக்கிஷங்கள், கருவூலங்கள் கடவுளிடமிருந்து வந்தவை என்பதை உறுதிப்படுத்தவும், இந்த வகையான தீவிர வறுமை அவர்களுக்கு கடவுளுடைய திருவுளம் என்பதை உறுதிப்படுத்தவும் கடவுள் அவர்களுக்கு இரண்டு அற்புத அடையாளங்களை வழங்கினார். முதலாவதாக, அருகிலுள்ள ஒரு தேவாலயத்தில் இறைவேண்டல் செய்த போது பிரான்சிஸ் இறைவனுடைய அன்பால் மிகவும் எரிச்சல் அடைந்தார். அவர் சகோதரர் மேசியோவை அழைத்தார். சகோதரர் மேசியோ அவரிடம் வந்தவுடன் பிரான்சிஸ் அவர் மீது சுவாசித்தார். அவரது மூச்சு தூய ஆவியானவரின் சக்தியால் மேசியோவை தரையிலிருந்து தூக்கி பல அடிகள் நீட்டியது. அந்த நேரத்தில் கடவுளிலிருந்து தனக்கு இனிமையான ஆறுதல் வழங்கப்பட்டது என்று மேசியோ பின்னர் நினைவு கூர்ந்தார். இது அவர் இதற்கு முன்பு அனுபவித்ததைப் போல இருந்தது. இந்த விண்ணுலக ஆறுதல் அவர்கள் திருத்தூதர்களான பேதுரு மற்றும் பவுலிடம் பரிசுத்த புனிதமான அருள் வறுமையை இன்னும் முழுமையாக வாழ ஜெபிக்கும்படி ரோமுக்கு பயணம் செய்ய அவர்களை தூண்டியது. ரோமில் செயின்ட் பீட்டர் தேவாலயத்தில் வறுமையின் கொடைக்காக தீவிரமாக இறைவேண்டல் செய்த பிறகு பிரான்சிஸ் புனித பீட்டர் மற்றும் பவுலை பற்றி ஒரு தரிசனத்தை, திருக்காட்சியை கொண்டிருந்தார். அவர்கள் பிரான்சிஸிடம் பேசினர். கடவுள் அவருக்கும் அவரது தோழர்களுக்கும் வறுமையின் கொடையை வழங்கினார் என்பதை உறுதிப்படுத்தினார். திருக்காட்சியில் மண்ணில் இருந்தபோது கிறிஸ்துவுடனும் திருத்தூதர்களுடனும் வந்த இந்த விலை மதிப்பற்ற வறுமையின் பரிசு இப்போது பிரான்சிஸ் மற்றும் அவரை பின்பற்றுபவர்களுக்கு வழங்கப்பட்டது என்று பிரான்சிஸிடம் சொல்ல கிறிஸ்து தாமே அவர்களை அனுப்பினார் என்று புனிதர்கள் கூறினார்கள். அந்த திருக்காட்சிக்கு பிறகு பிரான்சிஸும் சகோதரர் மேசியோவும் இந்த வெளிப்பாட்டை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் பிரான்சுக்கு திரும்பி செல்வதற்கு பதிலாக மற்ற சகோதரர்களிடம் நற்செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காக ஸ்பொலேட்டோ பள்ளத்தாக்குக்கு திரும்பி வந்தார்கள். அருள் நிறை வளம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட திருக்காட்சிகள் மற்றும் அற்புத அருங்குறிகள் நமது மீட்புக்கு அவசியம் இல்லை என்றாலும் கடவுள் புனித பிரான்சிஸின் வாழ்க்கையில் அவரது திருவுளத்தை உறுதிப்படுத்த அவற்றை பயன்படுத்தினார். குறிப்பாக முழுமையான வறுமையில் வாழ அவரது தனித்துவமான மற்றும் தீவிரமான அழைப்பு குறித்து இறைவன் முதன் முதலில் புனித பிரான்சிஸின் இதயத்தில் பேசினார் மற்றும் வறுமையின் கொடையை அன்பு செய்ய அவரை ஊக்குவித்தார். பின்னர் இந்த அக அழைப்பு அற்புத அடையாளங்களால் கடவுள் உறுதிப்படுத்தினார். உங்கள் இதயத்தின் ஆழத்தில் இறைவன் உங்களிடம் என்ன பேசினார்? அருள் வாழ்க்கையை தழுவுவதற்கு இறைவன் உங்களை எந்த வழிகளில் அழைக்கின்றார்? உங்கள் பணி புனித பிரான்சிஸிடமிருந்து வேறுபட்டாலும் இறைவன் உங்களிடம் பேசுகிறார். உங்களை தூய்மைக்கு, அகத்தூய்மைக்கு, நற்செய்திக்கு, அருள் வாழ்வுக்கு அழைக்கிறார். அவர் பேசுவதை நீங்கள் எவ்வளவு அதிகமாக கேட்க முடிகிறீர்களோ அவ்வளவு தீவிரமாக நீங்கள் பெறும் அழைப்பு அதிகமாக இருக்கும். முதலில் கடவுளுடைய குரலுக்கு நாம் பதில் அளிக்கும் போது அவருடைய திருவுளத்தை, திரு சித்தத்தை பின்பற்ற தேர்வு செய்யும் போது நாம் சரியான பாதையில் செல்கிறோம் என்பதை உறுதிப்படுத்த உதவும் ஆவிக்குரிய ஆற்றலால் நாம் தூய புனித கீழ்ப்படிதல் நமக்குள் உறுதிப்படுத்தப்படலாம். கடவுளுடைய அழைப்புக்கு நாம் எவ்வளவு முழுமையாக பதில் அளிக்கிறோம், அவ்வளவுக்கு அதிகமாக நாம் கடவுளுடைய திருவுளத்தை செய்கிறோம் என்பதை உறுதிப்படுத்த அதிக தெளிவு தேவைப்படும்.
புனிதர்களின் தரிசனங்களை சிலர் தங்கள் பணியில் உறுதிப்படுத்தவும் தரிசனங்களை பெறுவார்கள் என்றாலும் இது உங்களுக்கு அவசியமான தேவன் இறைவன் உங்களுக்கு வழங்குவார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் விண்ணுலகத்திலிருந்து வரும் இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட அறிகுறிகளை கழித்து கடவுள் சித்தத்திற்கு கீழ்ப்படிவதற்கு நீங்கள் உங்களை அர்ப்பணித்தால் நீங்கள் அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறீர்கள் என்பதில் உறுதியாக வளர இறைவன் உங்களுக்கு உதவுவார் என்பதில் உறுதியாக இருங்கள். கடந்த காலத்தில் உங்கள் ஜெபத்தின் போது கடவுள் உங்களிடம் சொல்வதை நீங்கள் உணர்ந்த எதையும் என்று சிந்தித்து பாருங்கள். அவர் உங்களிடம் கேட்டதை நீங்கள் மகிழ்ச்சியுடன் கீழ்ப்படிந்து முழுமையாக ஏற்றுக்கொண்டீர்களா? அப்படியானால் அவர் கேட்டதை செய்தீர்கள் என்பதை உங்கள் ஆவியில் மேலும் உறுதிப்படுத்தும் ஒரு வடிவத்தை இறைவன் உங்களுக்கு வழங்கி இருக்கிறாரா? இல்லை என்றால் ஆரம்பத்தில் தொடங்கி அவருடைய திருவுளத்தை தேடுங்கள். இறைவன் உங்களது இருதயத்தின் ஆழத்தில் பேசுவதை நீங்கள் கேட்கும்போது அவருக்கு செவி கொடுத்து உங்கள் முழு பலத்தோடும் அவருக்கு கீழ்ப்படியுங்கள். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ் அவர்களே, உங்கள் வாழ்க்கையில் கடவுளின் விருப்பத்திற்கு நீங்கள் முழுமையாக ஆழமாக அர்ப்பணித்தீர்கள். முழுமையான வறுமைக்கு நீங்கள் பெற்ற அழைப்பு மண்ணுலக ஞானத்தை மீறியது. ஆனால் இறைவன் உங்களிடம் பேசுவதை கேட்டபோது நீங்கள் சம்மதித்தீர்கள். இதன் விளைவாக கடவுள் உங்கள் பணியை அற்புத வழிகளில் உறுதிப்படுத்தினார். இறைவன் என்னிடம் பேசுவதை நானும் கேட்க வேண்டும் என்று எனக்காக ஜெபியுங்கள். அப்போது தான் அவர் என்னிடம் என்ன கேட்டாலும் அவருக்கு பதிலளிக்க எனக்கு தைரியமும் துணிவும் நம்பிக்கையும் இருக்கும். புனித பிரான்சிஸே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.